ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே இருக்கேன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய palapallam Christmas kudil பார்ப்பதற்காக இந்த இடத்துல இருக்கேன். இப்போ இரவு 1:30 மணி. இந்த இரவு நேரத்துலையும் இந்த இடம் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. எக்கச்சக்கமான மக்கள் இந்த இடத்துல வந்து இந்த குடிலை பார்க்கணும். இங்கே வரிசையில் நின்னா தான் இந்த குடிலை நம்ம ஈஸியாக போய் பார்க்க முடியும். பிஐபி டிக்கெட்டுன்னு சொல்லி ஒன்று வச்சுருக்கணும். அந்த பிஐபி டிக்கெட்டை பயன்படுத்தி வரிசையில் நிற்காமல் நம்ம உள்ளால போய் இந்த குடிலை பார்க்க முடியும். இந்த இரவு நேரத்துலேயும் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. இரவு மணி 1:30 மணி. ஆனால் மக்கள் கூட்டம் குறையவே இல்லை. மக்கள் வந்துகிட்டே இருக்கிறோம். இதுதான் அந்த குடிலுடைய வெளிப்புற தோற்றம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த குடிலினுடைய உள்பகுதிக்கு இந்த படிக்கட்டுகள் வழியாக ஏறி உள்ளே நம்ம போனோம். இந்த kudil முழுவதும் வைக்கோலால் செய்யப்பட்டுள்ளது. மக்கள் அனைவரும் வரிசையாக நின்று இந்த குடிலினுடைய உள்பகுதிக்கு செல்வதை நம்மால் பார்க்க முடியுது. இந்த குடிலினுடைய உள்பகுதியில் நிறைய ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. Jesus கிறிஸ்து பிறந்த சந்ததியை விளக்கும் விதத்தில் இந்த ஓவியம் இந்த இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. நோவா தாத்தா பேழை செய்யக்கூடிய அந்த ஒரு காட்சி இங்கு சுரூபமாக செதுக்கப்பட்டுள்ளது. ஆபிரகாம் ஈசாக்கை பலி செலுத்தக்கூடிய அந்த காட்சி இங்கு சுரூபமாக செதுக்கப்பட்டுள்ளது. ஏசா யாக்கோபு சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் பேசிக்கொள்ளக்கூடிய அந்த காட்சி இங்கு படமாக வைக்கப்பட்டுள்ளது.
நகோமி, ரூத் ஆகியோர் பேசிக்கொண்டிருப்பது போன்ற அந்த ஒரு காட்சி இங்கு செதுக்கப்பட்டுள்ளது. இப்படி இந்த குடிலினுடைய உள்பகுதி முழுவதும் எக்கச்சக்கமான ஓவியங்கள் சுரூபங்களாக செதுக்கப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பினுடைய காட்சி, இயேசு கிறிஸ்து பரலோகராஜ்யம் செல்லக்கூடிய காட்சி என்று அநேக காட்சிகள் இங்கு பைபிள் அடிப்படையில் செய்யப்பட்டுள்ளது. இந்த படத்தில் பார்க்கக்கூடிய இந்த ஆலயம்தான் ஜெருசலேம் தேவாலயம். அதனுடைய மாடல் தோற்றம்தான் இங்கு வைக்கப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பினுடைய அந்த செய்தியை, அந்த காட்சி இங்கு சுரூபமாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த குடிலினுள் உள்ள அனைத்து சிற்பங்களும் அந்த காட்சிகளும் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்து பரலோகராஜ்யம் செல்வது போன்ற ஒரு காட்சி இங்கு வைக்கப்பட்டுள்ளது. நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சி இந்த குடிலினுடைய மேல் பகுதியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பரலோக ராஜ்யம் எப்படி இருக்கும் என்பதை உதாரணமாக வைத்து இந்த காட்சிகள் அனைத்தும் செய்யப்பட்டுள்ளது. பரலோக ராஜ்யத்தில் தேவதூதர்கள் இருப்பதைப் போன்றும், 24 மூப்பர்கள் இருப்பதைப் போன்றும், இயேசு கிறிஸ்துவானவர் இருப்பதைப் போன்றும் இப்படி பல காட்சிகள் பைபிள் வசனத்தின் அடிப்படையில் இங்கு வடிவமைக்கப்பட்டுள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. 24 மூப்பர்களை குறிக்கும் விதமாக இந்த சுரூபங்கள் இந்த இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது.
உங்களுக்காக கேமரா 360 குடிலின் முன்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
Jesus கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தில் இருப்பதை போன்ற ஒரு படம் இங்கு வைக்கப்பட்டுள்ளது. Jesus கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுந்த பிறகு இந்த உலகத்தில் உருவாக்கப்பட்ட பலவிதமான சபைகளினுடைய அந்த தோற்றம் குறிப்புகளும் இங்கு ஆலயங்களாக வைக்கப்பட்டுள்ளது. இது குடிலினுடைய முழு தோற்றம் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கிறது. சுமார் 40 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பணம் செலவு செய்து இந்த குடிலை கட்டியிருக்கிறார்கள். இதுதான் இந்த குடிலினுடைய முழு தோற்றம். இந்த இரவு பொழுதும் இரவு 1:30 மணிக்கும் பல ஆயிரம் மக்கள், பல லட்சம் மக்கள் கூட்டமாக வந்து இந்த குடிலை வந்து பார்க்கக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடியுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு தாருங்க. நன்றி.